கோமதி அம்மா மகன் வெளியூரில் இருந்தான் அவனுக்கு கல்யாணமாகி புள்ளக்குட்டியெல்லாம் ஆகிப்போச்சு அங்கேயே செட்டில் ஆயிட்டான் அதனால் அம்மாவை வந்து அடிக்கடி பார்க்குறது இல்லை ஆனால் மாதம் மாதம் டானு மணி ஆர்டர் மாத்திரம் பண்ணிடுவான் டான் அஞ்சாந்தேதி ஆனால் ஆயிரம் ரூபா மணி ஆர்டர் வந்துடும் அந்த ஏரியா போஸ்ட்மேன் அப்துல்லா தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போவார் அவரும் வயசானவர் தான் அடுத்த வருஷம் ரிட்டைர்மெண்ட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார் அந்த ஆர்டர் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கு கீழே கொஞ்சோண்டு இடம் இருக்கும் அதில் நான் நல்லா இருக்கேன் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா சீக்கிரமாக லீவு கிடைச்ச உடனே வந்து உங்களை பார்க்குறேன் இப்படிக்கு உங்கள் அன்பு மகன் அப்படின்னு எழுதியிருப்பான் அதை கிழிச்சி வாசித்து கையில் கொடுத்துட்டு போவார் அப்துல்லா கோமதிக்கு சரியாக கண்ணு தெரியாது அதை பார்க்குறப்பவும் கேட்குறப்பவும் மகனே நேரில் வந்து சொன்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கும் கோமதி அம்மாவுக்கு அதுக்காகவே காலண்டரை கிழிச்சு பார்ப்போம் எப்போ தேதி வருதுன்னு அப்துல்லா கையில் காசு கொடுக்கும்போது வாங்கிக்கிட்டு அவருக்கு பத்து ரூபா கொடுக்கும் கோமதி அம்மா அவர் வேணாம்னாலும் விடாது நீயும் என் மகன் மாதிரி தான் அவன் என்கிட்ட பேசுறது இல்லை அவன் எழுதுனதை வாசிக்கும் பொழுது உன்னோட வடிவத்தில் என் மகனை நான் பார்க்குறேன்னு சொல்லும் அவரால் தட்ட முடியாது அது பாட்டுக்கு பணம் வந்துட்டு தான் இருந்துச்சு கோமதி அம்மாவும் சந்தோஷமாக வாங்கிட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு அந்த மாசம் பணம் வரல என்னன்னு தெரியல அப்துல்லா கிட்ட கேட்டுச்சு பணம் வரலையான்னு அவரும் சொன்னாரு வரலன்னு கேட்டதும் கோமதியாக்கா கோமதி அம்மா கண்ணு கலங்கிடுச்சு என் மகனுக்கு என்ன ஆச்சுன்னு அதே நேரத்துல அந்த காசை வச்சு தான் ஒருவேளை கஞ்சினாலும் பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு அதுவும் நின்னு போச்சுன்னா பட்டினி இல்ல தெருவுல கையேந்த வேண்டிய நிலமை தான் கோமதிக்கு வயசு எண்பது ஆகி போச்சு கண்ணு சரியா தெரியாது இத அப்துல்லா கிட்ட சொல்லி புலம்புச்சு போய் நல்லா பாரியா அப்படின்னு சொன்னிச்சு ஆனால் அப்துல்லா சொன்னார் இன்னைக்கு வரல ஆனால் நாளைக்கு வரலாம் போஸ்ட் ஆஃபீஸு மூணு நாளைக்கு லீவு நாளைக்கு பார்க்கலான்னு சொன்னார் அடுத்த நாளும் அப்துல்லா சந்தோஷமா வந்தார் வந்து காசு கொடுத்தாரு அப்புறம் வழக்கம் போல் வாசிச்சு கம்மிச்சார் கையெழுத்து கேட்கல ஏன்னா கையெழுத்து வாங்காமல் போறீங்கன்னு கோமதி கேட்ட உடனே ஆமாம் ஆமாம் மறந்துட்டேன் கையெழுத்து வாங்கிட்டார் அப்புறம் டான் அஞ்சாம்தேதி வழக்கம் போல் காசு கொண்டு வந்து கொடுத்தாரு கொழப்பும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு திரும்ப பிரச்சனை மணியாடர் வரல அப்ப அப்துல்லா கிட்ட கோமதி கேட்டுச்சு என்ன பிரச்சனை மணியாடர் வரல என் மகனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலான்னு அழுதுச்சு மணியாடர் வரும் கொஞ்சம் லேட்டாகும்னாரு அப்துல்லா கோமதி கையில் காசும் இல்ல சாப்பாட்டுக்கு வழியும் இல்ல என்ன பண்றதுன்னு தெரியல அப்துல்லாவும் சரியா பதில் சொல்ல மாட்டேன்றாரு அப்போ ஒருத்தர் சொன்னாரு எங்கள் ஊரில் இப்படித்தான் வந்த மணி ஆடர் பணத்தை அந்த ஊர் போஸ்ட்மேன் வாங்கின மாதிரி கையெழுத்து போட்டுட்டு அவரே அமுக்கிக்கிட்டாரு அப்புறம் சம்மந்தப்பட்ட ஆள் போஸ்ட் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பின்னாடி அந்த போஸ்ட்மேன் அலறி அடிச்சுக்கிட்டு வந்து பணத்தை கட்டுனாருன்னு சொன்னாங்க ஓமதிக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு அப்துல்லா அப்படி செய்வாரான்னு சந்தேகம் சரி அவர்கிட்டயே கம்ப்ளைண்ட்டை பற்றி பேசி பார்ப்போம் அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிப்போம்னு அன்னைக்கு அப்துல்லா கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி பார்த்துச்சு கோமதி அவரு அப்படியா கம்ப்ளைண்ட்டு எங்கிட்ட என்கிட்ட கொடுங்க நானே கொண்டு போய் சேர்த்துட்றேன்னாரு இது என்னடா திருடங்கிட்ட சாவியை கொடுக்குறதான்னு யோசனை வந்தாலும் கொடுத்து தான் பார்ப்பேமன்னு அவரை வச்சு எழுதி அவர் மூலமாகவே போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுத்து விட்டுச்சு கோமதி ஒரு வாரம் ஆச்சு பதில் ஒன்றும் இல்லை அப்போ கோமதிக்கு சந்தேகம் வந்துச்சு இவர் கொண்டு போய் கொடுத்தாரா இல்லையான்னு சரி நேரடியா போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போய் கேட்டுருவோமுன்னு முடிவு பண்ணி தட்டு தடுமாறி போயே சேர்ந்துடுச்சு இதோட போதாத நேரம் அப்துல்லாவே அங்கே இருந்தாரு இதை பார்த்துட்டு அம்மா நீங்க எதுக்கு இங்க எல்லாம் வாரீங்க என்கிட்ட சொல்லப்படாதோ நான் பார்க்க மாட்டேன்னா அப்படின்னாரு திருட்டு பயலாக இருக்கானே எப்படி எல்லாம் சமாளிக்கிறான்னு நினச்சிக்கிட்டு ஒன்றும் இல்லை மணி ஆர்டர் வராததுக்கு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன் என்னாச்சின்னு போஸ்ட் மாஸ்டர் கேட்கலாம்னு வந்தேன்னு சொன்னார் சொன்ன உடனே அப்துல்லா முகம் மாறிப்போச்சு நம்ம ச சந்தேகம் சரிதான்னு நினச்சிக்கிட்டு போஸ்ட் மாஸ்டர் கேட்டுச்சு என் கம்ப்ளைண்ட்டு வந்ததான்னு அதுக்கு அதுக்கப்புறு எந்த கம்ப்ளைண்ட்டு அது மாதிரி ஒன்றும் வரலையான்னாரு சந்தேகம் உறுதி ஆயிடுச்சு இப்போ நேரடியாகவே போஸ்ட் மாஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு அப்துல்லா மணி ஆர்டர் பணத்தை அமைக்கிட அமைக்கிக்கிட்டதாக ஆனால் அவர் செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னார் கடந்த ஒன்றரை வருஷமாக மணி ஆர்டர் எதுவுமே உனக்கு வரலையே முன்னாடி வந்ததோடு சரி அப்புறம் வரவே இல்லைன்னு சொன்னதும் கோமதிக்கு எங்கேயோ இடிச்சிது அப்துல்லா கிட்ட கேட்டுச்சு இவர் சொல்றது உண்மையான்னு அவரும் ஆமான்னார் அப்புறம் எப்படி இத்தனை நாள் பணம் வந்துச்சு எனக்கு அப்படின்னு கேட்டுச்சு கோமதி அப்போ அப்துல்லா சொன்னார் ஆமாம் போன வருஷம் உங்களுக்கு பணம் ஒரு தடவை லேட்டா வந்துச்சு ஞாபகம் இருக்கான்னாரு ஆமா போஸ்ட் ஆபீஸ் லீவுன்னு சொன்னீங்க ஆமா அப்படி போய் அப்படி போய் நான் தான் சொன்னேன் அந்த மாசமே பணம் வரல அதுல இருக்கிற போன் நம்பருக்கு போன் பண்ணி கேட்டோம் அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கி முடியாம இருக்கிறதாகவும் ரொம்ப சிக்கலில் இருக்கிறதாகவும் பணம் அனுப்புற சூழ்நிலையில இல்லைன்னு சொன்னாங்க உங்க நிலைமைய பார்த்தா பாவமா இருந்துச்சு அதனால நான் தான் என்னோட பணத்தை மணி ஆர்டரில் வந்ததாகவும் மாதம் மாதம் கொடுத்தேன் உங்களுக்கு கண்ணு தெரியாததுனால மணி ஆர்டர் வந்ததாகவும் அதில் உங்களை பற்றி விசாரிக்கிற மாதிரி நானே போய் சொல்லிவிட்டு காசு கொடுத்துட்டு வந்தேன் எங்கள் அம்மா செத்து போய் பல வருஷம் ஆச்சு அவங்களுக்கு கொடுக்குறதா நினச்சி உங்களுக்கு கொடுத்தேன் இந்த மாதம் ரம்ஜான் நாளில் எனக்கு பணம் தட்டுப்பாடு அதான் லேட்டு நாளைக்கு கொடுத்துட்றேன் அம்மா அப்படின்னு கண்ணு கலங்க சொன்னார் ஓம்மதி அவரை கட்டி பிடிச்சி அழுதுடுச்சி என் மகனே அதால் அதுக்கு மேலே பேச முடியல கண்ணீர் தாரையா வளைஞ்சிச்சு ஒன்றை போய் சந்தேகப்பட்டுட்டேனே எனக்கு சாமி நல்ல கதியை கொடுக்காது என்னை மன்னிச்சிரேயான்னு காலைல விழப்போச்சு அதை தாங்கி பிடிச்ச அப்துல்லா சொன்னார் வயசானவக காலில் நாம் விழலாம் ஆனால் எந்த சமயத்துலேயும் அவங்க நம்ம காலில் விழக்கூடாது அது பெரிய பாவம் வேணாம்னாரு கண்ணு கலங்க இதை பார்த்துட்டு இருந்த போஸ்ட் மாஸ்டரும் அடுத்த மாசத்துல இருந்து கொஞ்சம் நானும் பணம் தரேன் உன் சிரமத்தை குறைக்கிறேன்னா நெகிழ்ச்சியோட ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான பதிவு தான் வேறு லெவலில் சொல்லலாம் இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க மறக்காமல் பெல்சன்லையும் க்ளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்